ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோவான் சுவிசேஷம் 6வது அதிகாரம் 38வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன்.
நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் பிறக்க பண்ணப்பட்டதில் ஒரு தேவ திட்டம் காணப்படுகின்றது. அர்த்தம் இல்லாமலோ காரணம் இல்லாமலோ தேவன் எதையும் செய்வதில்லை. ஒரு மனுஷன் இந்த பூமியில் பிறக்கிறான் என்றால் அவனை கொண்டு செய்ய வேண்டிய தேவனுடைய திட்டங்கள் அவருடைய ஆதீனத்தில் குறிக்கப்பட்டிருக்கின்றது. இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையிலேயும் அப்படி காணப்பட்டது. அவர் சொல்லுகிறதை பாருங்கள், என்னை அனுப்பினவருடைய விருப்பத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினால் சந்திக்கப்பட்ட போது, ஆண்டவரே நீர் யார், நான் என்ன செய்ய நீர் சித்தமாயிருக்கிறீர் என்று அவரிடத்தில் கேட்டதை பார்க்கின்றோம். இதுபோல அநேக பரிசுத்தவான்கள் தாங்கள் என்ன நோக்கத்திற்காக இந்த பூமியில் அனுப்பப்பட்டிருக்கின்றோம் என்பதை சரியாக புரிந்து வைத்திருந்தார்கள். யோவான் ஸ்நானன் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு வழியை ஆயத்தப்படுத்துவதற்காக அனுப்பப்பட்டிருந்தான். அவன் இயேசு கிறிஸ்துவை கண்டபோது, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்று தன்னை சுற்றியிருந்த ஜனங்களுக்கு அவரை அறிமுகப்படுத்தினான். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய காரியம், இந்த உலகத்தில் கர்த்தருக்காக பிரகாசித்தவர்கள் எல்லாரும் தாங்கள் என்ன நோக்கத்துக்காக இந்த பூமியில் பிறந்திருக்கிறோம் என்பதை தெளிவாய் அறிந்திருக்கின்றார்கள். ஆனால் அநேகருடைய வாழ்க்கையிலே தாம் எதற்காக பிறந்திருக்கின்றோம், என்னுடைய வாழ்க்கையின் அர்த்தமும் நோக்கமும் என்ன என்பதை தெரியாமல் தங்களுக்கு தோன்றினபடியே வாழ்ந்து தங்கள் நல்ல நாட்களை இழந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் வாழ்க்கையை சிந்தித்து பாருங்கள். நாம் நமக்கு பிரியமாய் நடப்பதற்கல்ல, தேவனுக்கு பிரியமாய் நடப்பதற்காக இந்த பூமியில் பிறந்திருக்கின்றோம். நம்முடைய வாழ்நாள் இந்த பூமியில் முடிவதற்குள்ளாக நாம் செய்து நிறைவேற்ற வேண்டிய தேவ திட்டத்தை மிகவும் தீவிரமாக நாம் செய்து நிறைவேற்ற வேண்டும். இயேசு கிறிஸ்து 30 வயது வரைக்கும் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருந்தார். 3.5 வருஷம் பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றி பிதாவினிடத்தில் சென்றிருக்கின்றார். இதுபோல நம்முடைய உலக வாழ்க்கைக்கடுத்த கடமைகளும் இருக்கின்றது. தேவனுடைய திட்டமும் நம்மேல் வைக்கப்பட்டிருக்கின்றது. அநேக நேரங்களில் தேவ திட்டத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து நிறைவேற்றுவதை விட இந்த உலக வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அது சார்ந்த காரியங்களை தான் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். ஆகவே சிந்தனை செய்வோம். தேவனிடத்தில் நான் என்ன செய்ய நீர் சித்தமாயிருக்கிறீர் என்று கேட்போம். அவர் விரும்புகிறதை செய்வோம். அதுதான் கர்த்தருக்கு பிரியமானது. நாம் நமக்கே பிரியமாய் வாழாமல் கர்த்தருக்கு பிரியமாய் வாழுவோம். அவர் திட்டங்களை செய்வோம். தேவன் நம்மில் மகிமைப்படுவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் இந்த பூமியிலே பிறந்ததற்கு நீர் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறீர். உம்முடைய ஆதீனத்தில் அதை குறித்திருக்கிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வாழ்க்கையிலே நாங்கள் நிறைவேற்ற வேண்டிய உம்முடைய திட்டத்தை சரியாய் அதனதின் காலத்திலும் வேளைகளிலும் நிறைவேற்ற எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும். அதை அறிந்து கொள்ள வேண்டிய அறிவையும் எங்களுக்கு தந்தருளும்படி ஜெபிக்கின்றோம். உமக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யாதபடிக்கு எங்களை நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படி உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.